சாம்ப சதாசிவா சாம்ப சதாசிவ சாம்ப சதாசிவ சாம்ப சதாசிவ சாம்ப சிவா. கருமமே கண் என களத்தில் இறங்கி உன்னை நினைந்து உள்ளம் உருகி சாம்ப சதாசிவ சாம்ப சதாசிவ சாம்ப சதாசிவ சாம்ப சிவா. முன்னை வினையின் முதலை களைந்து உன்னை நினைந்து உள்ளம் உருகி சாம்ப சதாசிவ சாம்ப சதாசிவ சாம்ப சதாசிவ சாம்ப சிவா. பின்னை வினையின் பிழைகள் அகல உன்னை நினைந்து உள்ளம் உருகி சாம்ப சதாசிவ சாம்ப சதாசிவ சாம்ப சதாசிவ சாம்ப சிவா. பிறவிப் பிணியின் பிடிகள் தளர உன்னை நினைந்து உள்ளம் உருகி சாம்ப சதாசிவ சாம்ப சதாசிவ சாம்ப சதாசிவ சாம்ப சிவா. சொல்லும் செயலும் ஒன்றாய் இணைந்து உன்னை நினைந்து உள்ளம் உருகி சாம்ப சதாசிவ சாம்ப சதாசிவ சாம்ப சதாசிவ சாம்ப சிவா. வெள்ளத்தனைய மலர் போல மலர உள்ளத்திரையில் உன்னை வரைந்து உன்னை நினைந்து உள்ளம் உருகி சாம்ப சதாசிவ சாம்ப சதாசிவ சாம்ப சதாசிவ சாம்ப சிவா. சொல்லத் தெரியா உணர்வில் இருந்து அல்லும் பகலும் உன்னை நினைந்து சாம்ப சதாசிவ சாம்ப சதாசிவ சாம்ப சதாசிவ சாம்ப சிவா. தர்மம் மறவா வழியில் நடந்து சன்மார்க்க சத்திய ஞான சபையை அடைந்து உன்னை நினைந்து உள்ளம் உருகி சாம்ப சதாசிவ சாம்ப சதாசிவ சாம்ப சதாசிவ சாம்ப சிவா. அடிமுடி அறியா அண்ணாமலையை ஒருமுறை நினைந்து உள்ளம் உருகி சாம்ப சதாசிவ சாம்ப சதாசிவ சாம்ப சதாசிவ சாம்ப சிவா. கல்வி கடலுக்கு அடிமுடி ஏது, செல்வக் கடலுக்கு அடிமுடி ஏது, வீரம் அறிய அடிமுடி ஏது, சாம்ப சதாசிவ சாம்ப சதாசிவ சாம்ப சதாசிவ சாம்ப சிவா. உன் அடியவர் பெருமைக்கு அடிமுடி ஏது, உன்னை நினைந்து உள்ளம் உருகி சாம்ப சதாசிவ சாம்ப சதாசிவ சாம்ப சதாசிவ சாம்ப சிவா. உன் புகழ் பாடிட இச்சிறியேனுக்கு சிந்தை ஏது, உன்னை நினைந்து உள்ளம் உருகி சாம்ப சதாசிவ சாம்ப சதாசிவ சாம்ப சதாசிவ சாம்ப சிவா. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. என் நினைவலைகள் மா. அரங்கராசன்.